அவங்க ரெண்டு பேரும் போனோம், சுவிட்ச் ஆஃப்ல இருக்குங்க பாஸ்.
டேய், என்னடா சொல்றீங்க? அவளுங்க ரெண்டு பேரும் வரலனா நம்ம நிகழ்ச்சியை நடத்த முடியாது. தெரியாதா உங்களுக்கு?
பாஸ் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம டிரைவர் சொல்லி அனுப்பிட்டேன், தூக்கிட்டு வந்துடுவான்.
போன் வர்றா அவனுக்கு.
ஹலோ டிரைவர், தூக்கிட்டீங்களா? சபாஸ்ரா. சரி ஓகே, பார்த்து வா. பாஸ் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னும் 5 நிமிஷம் வந்துடுவான், நம்ம ப்ரோக்ராம் ரெடி.
அவளுல தூக்கிட்டு வர சொல்றா. மத்ததெல்லாம் இங்க வச்சு பாத்துக்கலாம். என்கிட்ட விளையாட்டு காட்டுறாளுங்களா அவளுக்கு? பாத்துக்கிறேன்.
ஏய், ஏன்டா டென்ஷனா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லப்பா, அவளுங்க 4 லட்சம் பணத்தை வாங்கிட்டு வந்து ஆட மாட்டேன்னு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்காளுங்க.
ஆ ஆ ஆ ஏன் ஆட மாட்டாளுங்களா?
கிளாமராலாம் ஆட மாட்டாளுங்களாம். ஏன்னா குடும்ப குத்து விளக்கலாம் அவளுங்க.
ஓ ஓ, <laughs> கிளாமர் ஆட மாட்டாங்களா? தூக்கிட்டு ஒரு ஆள் அனுப்பிச்சிருக்கியா?
அனுப்பியிருக்கம்பா, அனுப்பியிருக்கேன்.
ஆ, வரட்டும், நான் பேசிக்கிறேன். வரட்டும் வரட்டும். அவளுகளை அழகா இருக்குன்னு ஆட்டம் போடுற ஆளுகளா பேசிக்கிறேன்.
அவளுக்கு ஆட்டத்தை இன்னைக்கோட முடிக்கணும்பா, இன்னைக்கோட முடிக்கணும்.
ஏய், என்ன வரமாட்டேனியாம்ல? ஆட வரமாட்டேனியாம்ல? ஏய், கிளாமரா ஆட மாட்டேனியாம்ல? அவுத்து போட்டு ஆடுறதுக்கு தாண்டி எங்ககிட்ட கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கியிருக்க. வரமாட்டேன்னு சொன்னாம்ல?
ஏய், நாங்க ஆட வரதை அவுத்து போட்டு ஆடுறதுக்காக இல்ல, சரியா? எங்க வயிற்று பொழப்ப கழுவுறதுக்காக. அதுக்கு அவுத்து போட்டு தான் ஆடணும்னா இந்த பொழப்புக்கே நாங்க வரணும்னு அவசியம் இல்லையே.
ஏய், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. பார், என் பசங்க சொல்ற மாதிரி மேடையில கிளாமரா ஆடல, அப்படியே இந்த மூஞ்சி எங்க வார் ஆசி மூஞ்சி போடி போ
வேணா
பா, இவளுகளை இன்னைக்கு சும்மா விடக்கூடாது. என்னென்ன பண்ணணுமோ அத்தனை சித்திரவதையும் அவளு இன்னைக்கு அனுபவிக்கணும்.
யோ, நான் வேணா 7000 ரூபாய் சம்பளம் தரேன், நீங்க எல்லாமே அமரத்தோட ஆடுங்க பார்க்கலாம்.
ஆடு வண்டி.
மாமதுர அன்னக்கொடி வாமதினி அன்னரடி மருத மெச்சும் வண்ணக்கொடி வாமதினி நல்லா குத்து அடி. மாமதுர அன்னக்கொடி வாமதினி அன்னரடி மருத மெச்சும் வண்ணக்கொடி வாமதினி நல்லா குத்து அடி. ஏ பொட்டாசு.
வாராசு வல்லாசு ஐ
விடாத
பட்டாசு போடு பட்டாசு
சொங்கி நிக்காம
வந்து ஒராசு ஐ பட்டாசு வாராசு மாமதுர அன்னக்கோடி வாமதினி அண்ணரடி மருத மெச்சும் அன்னக்கோடி வாமதினி நல்லா குத்து அடி. மாமதுர அன்னக்கோடி வாமதினி அண்ணரடி மருத மெச்சும் அன்னக்கோடி வாமதினி நல்லா குத்து அடி. ஏய் பட்டாசு ஏய் வல்லாசு ஐ.
வா தேவா வா.
ஐயா, நம்ம நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. பணம் கொடுத்தீங்கன்னா நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டுங்க எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சிருவேன். எல்லாரும் என் வீட்டில் காத்துக்கிட்டு இருக்காங்க.
தேவா, நம்ம நிகழ்ச்சி முடிஞ்சு அடுத்த நாள் ஆடல் பாடல் நிகழ்ச்சி போட்டு பட்டை கிளப்பிட்டானுங்க. நம்ம நிகழ்ச்சி சொத்தையா போயிடுச்சே.
பார்த்தேங்க ஐயா, அந்த அரகுற ஆட்டத்தை நானும் பார்த்தேன். ஐயா, தெரியாம தான் கேட்குறேன். நம்ம நிகழ்ச்சி நேற்று நடக்கும்போது உங்க அம்மா, உங்க மனைவி, உங்க ரெண்டு பிள்ளைங்கன்னு ஏகப்பட்ட பெண்கள் அந்த நிகழ்ச்சியை உட்காந்து பார்த்தாங்க. ஆனா அடுத்த நாள் நடந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியில நடந்துகிட்டு இருக்கும்போதே பாதி பெண்கள் தலையில துண்டை போட்டுட்டு போறது யாருன்னு தெரியாம எந்திரிச்சு போனாங்க. அதையும் பார்த்தங்க ஐயா.
சரி சரி, உனக்கு எவ்வளோ பணம் வேணும் வாங்கிட்டு போ.
ஐயா, நானும் எங்க அப்பாவும் பணத்துக்காக ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்துறவங்க கிடையாது. எங்களுக்குன்னு இந்த ஊர்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது. நாங்களும் ஆட்டக்காரங்க தான். எதுக்காக ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துறோம் அப்படின்னா, ஒரு திருவிழாவில் 3 மணி நேரம் அந்த மக்கள் பொறுமையா உட்காந்து மனம் குளிர கண்ணு குளிர ஒரு நிகழ்ச்சியை பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிகழ்ச்சியை நடத்துறோமோ தவிர யாரும் முகம் சுளிக்க கூடாது, முகம் சுளிக்கணுங்கிறதுக்காக எந்த நிகழ்ச்சியுமே நாங்கள் நடத்துறது இல்லை.
சரி, நீ போ, பணம் உன் வீடு தேடி வரும், போ. சரியா?
எனக்கு பணம் வேணுங்கய்யா.
போப்பா, பணம் உன் வீடு தேடி வரும்.
எனக்கு இப்ப பணம் வேணும்
எவ்வளவு நாளா நிகழ்ச்சி கொடுத்துட்டு இருக்கிறேன், என் மேல நம்பிக்கை இல்லையா?
ஐயா. உங்க நிகழ்ச்சிக்கு நீங்க என்ன புக் பண்ணி என்னை விட நீங்க தான் அதிக காசு பாக்குறீங்க. அதை மறந்துட்டு பேசாதீங்க
தேவா, நீ ரொம்ப அதிகமா பேசுற, வார்த்தையை அளந்து பேசு.
ஐயா. நான் அளவோட தான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன பகைச்சுக்கிட்டீனா நீ பொழைக்கவே முடியாது, அது தெரிஞ்சுக்க.
அப்படிப்பட்ட பொழைப்பா எனக்கு தேவையில்லைங்கிறேன்.
அப்படின்னா என்னை விட்டு நீயே தனியா ஆர்டர் எடுக்கலாம் முடிவு பண்ணிட்டியா?
அப்படித்தான் வச்சுக்கீங்களே.
பாக்குறேன், நான் இல்லாம நீ எப்படி தனியா ஆடுறேன்னு நான் பாக்குறேன்டா. உன் பணத்தை வாங்கிட்டு போ. உன் பங்காளி என்ன அவமானப்படுத்திட்டான்டா.
என்னையா சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுடா,
அப்படி என்ன ஐயா பண்ணா?
ஓவரா பேசிட்டான். என்னை விட்டுட்டு தனியா ஆர்டர் எடுக்கிறானா?
ஓ,
ஏய், இனிமேட்டு உன் பங்காளிங்க ரெண்டு பேரும் எங்கேயுமே ஆடவே கூடாதுடா.
அந்த வைராக்கியத்துல தாங்க ஐயா நானும் இருக்கேன். என்கிட்ட வந்துட்டீங்கல்ல, இனிமே உங்களை எப்படி பாத்துக்கிறேன்னு பாருங்க.
கறவ மாடு 3, காள மாடு 1. அடிச்சேன் லக்கி பிரைஸ், அதிர்ஷ்டக்காரன் நானு. கறவ மாடு 3, காள மாடு 1. அடிச்சேன் லக்கி பிரைஸ், அதிர்ஷ்டக்காரன் நானு. சுகவாசி ஆட்டம் போடும் நேரம், மனசுல வரவாசி போல போத ஏறும்.
கரவ மாடு 3, காள மாடு 1, அடிச்சான் லக்கி பிரைஸ் அதிர்ஷ்டக்காரானு. தூங்கவில்லை நெடுநாளா, தென்றல் தாக்கியதே கொடுவாளா. தூங்கவில்லை நெடுநாளா, தென்றல் தாக்கியதே கொடுவாளா. நான் இருந்தேன் தனியாளா, இன்று நாம் கலக்கும் கும்பமேளா.
தாமரை மேனி தீண்டிடும் தேனி, நானடி ராணி என்னை நாடியே வாணி.
நீ என்னை கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இன்பம் இன்பம் ஆரம்பம். அடிச்சா பாரு கண்ணு ஐயராத்து பொண்ணு, மடிசார் கட்டும் ராணி மயிலாப்பூருக்கு வாணி. விளக்கேத்தும் சாயங்கால நேரம், மனசுல உருவாச்சி உன்னால் ஒரு பாரம். அடிச்சா பாரு கண்ணு ஐயராத்து பொண்ணு, மடிசார் கட்டும் ராணி மயிலாப்பூருக்கு வாணி.
தூங்கினேன்
ஆனாலும் அசடு, ஆனாலும் அசடு நீங்கதான் வாங்கோன்ன மடியில் தூங்கத்தான்.
சிந்தாமணி. அடியே ஆத்தா நீ நாட்டு கட்ட புடிச்சேன் பாரு வந்து மாட்டிக்கிட்ட.
அடைய ராசா வாயகா எண்ணி நெடுநாள் ஆச்சு நான் நாஷ்டா பண்ணி.
அடிய குப்ப குளம் நீ கூட்டும் போது இடுப்பா பார்க்காதவன் ஆபீஸ்ல ஏது?
முன்னால் உள்ளது சிங்காரம், பின்னால் உள்ளது ஒய்யாரம், கண்ணால் கண்டது அல்லாரம், தன்னால் போடணும் கிண்ணாரம். அடசும்மா எப்படி நின்னா எப்படி மாமோய்.
கறவ மாடு 3, காள மாடு 1.
அடிச்சா லக்கி பிரைஸ் அதிர்ஷ்டக்கார ஆளு, சுகவாசி ஆட்டம் போடும் நேரம், மனசுல வலவாசி போல போதையேறும்.
கறவ மாடு 3, காள மாடு 1.
அடிச்சா லக்கி பிரைஸ் அதிர்ஷ்டக்கார ஆளு, சுகவாசி ஆட்டம் போடும் நேரம், மனசுல வலவாசி போல போதையேறும். சுகவாசி ஆட்டம் போடும் நேரம், மனசுல வலவாசி போல போதையேறும்.
எத்தனையோ பேர் கூட ஆடி இருக்கேன், ஆனா எத்தனையோ பேர் கூட ஆடி இருக்கேன், ஆனா சக்தி கூட ஆடும்போது மட்டும் என் மனசு எதையோ ஈர்க்குது. இப்படியே பார்த்துட்டே இருந்தா எப்படி?
என்ன பண்றதுனே தெரியல, என்ன பண்றதுனே தெரியல.
அதான் மூடுன்னு ஆயிடுச்சுல்ல, ஆரம்பிக்கலாம்ல?
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
எனக்கா
எனக்கே எனக்கா
நீ எனக்கே எனக்கா மதுமிதா மதுமிதா மதுமிதா. ஹர ஹர ஹரப்பா ஹர ஹர ஹரப்பா.
ஹர ஹர ஹரப்பா, ஹர ஹர ஹரப்பா, 50 kg Taj Mahal எனக்கே எனக்கா, ஃப்ளைட்டில் வந்த நந்தவனம் எனக்கே எனக்கா. பாக்கெட் சைஸில் வெண்ணிலவு எனக்கே எனக்கா, பாக்ஸில் வந்த பெண் கவிதை எனக்கே எனக்கா.
முத்தமழையில் நனைஞ்சுக்கலாமா, கூந்தல் கொண்டு துவட்டிக்கலாமா?
உன்னை எடுத்து உடுத்திக்கலாமா, உதட்டின் மேலே படுத்துக்கலாமா, பட்டு பூவே குட்டி தீவே விரலிடை தொட வரம் கொடமா. ஹைர ஹைரா ஹைரப்பா, ஹர ஹர ஹரப்பா, 50 kg Taj Mahal எனக்கே எனக்கா, ஃப்ளைட்டில் வந்த நந்தவனம் எனக்கே எனக்கா. அன்பே இருவரும் பொடிநடையாக அமெரிக்காவை வலம் வருவோம். கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து ஐரோப்பாவில் குடிபுகுவோம். நம் காதலை கவி பாடவே ஷெல்லியின் பைரனின் கல்லறை தூக்கத்தை கலைத்திடுவோம்.
விண்ணை தாண்டி நீ வெளியில் குதிக்கிறாய், உன்னோடு நான் என்னானதோ, கும்மாளமோ கொண்டாட்டமோ. காதல் வெறியில் நீ காற்றை கடிக்கிறாய், பிள்ளை மனம் பித்தானதோ, என்னாகுமோ ஏதாகுமோ.
வாடை காற்றுக்கு வயசாச்சு, வாழும் பூமிக்கு வயசாச்சு, கோடியுகம் போனால் என்ன, காதலுக்கு எப்போதும் வயசாகாது.
ஹைர ஹைர ஹைரப்பா, ஹைர ஹைர ஹைரப்பா,
50 kg Taj Mahal எனக்கே எனக்கா, ஃப்ளைட்டில் வந்த நந்தவனம் எனக்கே எனக்கா. ஹைரா ஹைரா ஹைராபா, ஹைரா ஹைரா ஹைராபா.
செர்ரி பூக்களை திருடும் காற்று காதில் சொன்னது I love you. Cypress மரங்களில் தாவும் பறவை என்னிடம் சொன்னது I love you. உன் காதலை நீ சொன்னதும் தென்றலும் பறவையும் காதல் தோல்வியில் கலங்கியதே.
ஒற்றை காலிலே பூக்கள் நிற்பது உன் கூந்தலில் நின்றாடத்தான், பூமாலையே பூச்சூடவா. சிந்தும் மழை துளி மண்ணில் வீழ்வது உன் கண்ணத்தில் முத்தாடத்தான், நானும் உன்னை முத்தாடவா.
இதயம் துடிப்பது நின்றாலும் இரண்டோர் நிமிடம் உயிர் இருக்கும். அன்பே என்னை நீ நீங்கினால் ஒரு கணம் என் உயிர் தாங்காது.
ஹைர ஹைரா ஹைரபா, ஹைர ஹைரா ஹைரபா. 50 kg Taj Mahal எனக்கே எனக்கா, ஃப்ளைட்டில் வந்த நந்தவனம் எனக்கே எனக்கா.
ஹைரா ஹைரா ஹைரப்பா, ஹைரா ஹைரா ஹைரப்பா. பாக்கெட் சைஸில் வெண்ணிலவு உனக்கே உனக்கு, ஃபேக்ஸில் வந்த பெண் கவிதை உனக்கே உனக்கு.
உன்னை எடுத்து உடுத்திக்கலாமா, உதட்டின் மேலே படுத்துக்கலாமா?
முத்தமழையில் நனைஞ்சிக்கலாமா, கூந்தல் கொண்டே துவட்டிக்கலாமா?
பட்டு பூவே குட்டி தீவே விரலிடை தொட வரம் கொடமா. ஹைரா ஹைரா ஹைரப்பா, ஹைரா ஹைரா ஹைரப்பா.
ஹலோ, ஏய் எத்தனை தடவை சொன்னா உனக்கு அறிவே இருக்காதா? பிள்ளைங்க வெளியே போயிருக்காங்க, வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டே இருக்கேன். சும்மா பணம் வாங்கிட்டேங்கிறக்கா சும்மா போன் அடித்து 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 போட்டு தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கேன். இங்கே பாரு, எப்போவுமே இந்த உதயா சொன்னா சொன்ன மாதிரி இருப்பான். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். உன் அவசரத்துக்கு சும்மா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. உங்கள்கிட்ட பணம் வாங்கியிருக்கேன் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக சும்மா அதையே போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. என்ன பண்ணுறது? ஏன் தலையெழுத்து, ஏன் பொண்டாட்டி உடம்பு சரியில்லைன்னு பணம் வாங்கினது உண்மைதான். ஆனால் பிள்ளைகளை போட்டு இந்த பாடு படுத்துறியப்பா, கொஞ்சம் மனசாட்சி உங்களுக்கெல்லாம் கிடையாதா? சரி சரி, போனை வைக்கிறேன். பொண்ணு நிச்சயம் வருவா. வந்த உடனே நான் அனுப்பி வைக்கிறேன். எங்கே தான் போய் தொலைவாளுங்க? எனக்காக பணம் வாங்கியிருக்கேன். என்னால் அப்பா அவன் போட்டு உயிர் எடுக்கிறான். நீ எங்கடானா போக வேண்டிய இடத்துல போயிட்டு போயிட்டு வந்து உயிர் எடுக்கிற. உன்னையெல்லாம் பிள்ளைய பெற்றதுக்கு கம்முனி எங்கேயாவது போய் தொலைஞ்சிருக்கலாம்.
அப்பா இல்லைப்பா, தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை, அதான் அவளை ஹாஸ்பிட்டல் வரையும் அமுச்சு விட்டு வந்தேன். அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுப்பா.
ஏம்மா ஏம்மா அம்மா சாவ கிடக்கிறான்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கிட்டேன்.
ஏன் என்னாச்சு?
அவன் என்னடா ஆடவல்லைன்னு சொல்லிட்டு போட்டு தொந்தரவான தொந்தரவு பண்ணி அது இத்தனை ஃபோன், நானும் எத்தனை தடவை தான் அவனுக்கு ஃபோன் பண்ணுறது? என்னம்மா உங்களுக்கெல்லாம் ஒரு அப்பனோட அம்மாவோட ஒரு அழுத்தம் தெரியாமல் இருக்கீங்க. என்னம்மா?
அப்பா எனக்கு அர்த்தம் தெரியாமலாம் இல்லைப்பா, எனக்கு உங்கள் சூழ்நிலை புரியுது. என்ன பண்ணுறது, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அவளை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் விட்டுட்டு நான் கோயிலுக்கு போய் அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு வேண்டிட்டு வரேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுப்பா, மற்றபடி எதுவும் இல்லை. சரி, இப்போ ப்ரோக்ராம் எங்கே போகணுன்னு சொல்லுங்கள், நான் உடனே ரெடி ஆகுறேன்.
கார் வரும் போயிடலாம். முதல்ல புள்ளைன்னு பிறந்தா அம்மா அப்பாவை மதிக்க தெரியணும். இப்போ பணத்தை வாங்கி என்னன்னா சீட்டாடி தொலைச்சனா, இல்லை வேற எங்கேயாவது போய் தொலைச்சனா? இல்லையே, அம்மா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக லட்ச லட்சமாக வாங்கி போட்டிருக்கேன். எல்லாம் இந்த கடவுள் என்னைக்கு தான் இந்த வேலையை முடிச்சு தரப்போறான்னு தெரியல. எல்லாம் என் தலையெழுத்தம்மா, தலையெழுத்து.
அப்பா அழாதீங்கப்பா, நீங்கள் ஏன் அழுவுறீங்க? நான் இருக்கேன், தங்கச்சி இருக்கா. எப்பேற்பட்ட அது அம்மாக்காக வாங்கின கடனை நாங்கள் கட்டுறோம்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க. சரிப்பா, நான் போய் ரெடி ஆகிறேன். சரியா? கார் வந்தோடனே சொல்லுங்கள், நான் ப்ரோக்ராமுக்கு நான் மட்டும் கிளம்புறேன். அதுக்கப்புறம் அவள் உடம்பு நல்லாயி வந்த வாட்டி அவளையும் கூட்டிகிட்டு போகிறேன். சரிங்களா?
அம்மா நீ சொல்கிறது எனக்கு புரியுதுமா. ஒரு பிள்ளையை போட்டு இவ்வளோ பாடு படுத்தக்கூடாது தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, கடனை வாங்கிட்டோம். தங்கம்.
இங்கே தானே வர சொன்னோம், இன்னும் காணாம.
ஏங்க ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறீங்களா?
செல்லம் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது?
உங்களுக்கு என்ன, நீங்களாம் ஆம்பளைங்க சீக்கிரமாக வந்துடலாம். ஆனால் நாங்களாம் அப்படியா? வீட்டில் ஒரு சின்ன பொய் சொல்லிட்டு வரதுக்குள்ள எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்கு தெரியுமா? எங்கள் அப்பா எங்கே போகிற, என்ன வர, எதுக்கு போகிற, 1008 கேள்வி கேட்பாரு.
கண்ணா நீ ஏன் போய் சொல்லிட்டு வர? மாமனை பார்க்க போறேன்னு உண்மையை சொல்லிட்டு வர வேண்டியதானே?
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை. ஆளை பாரு கோமாளி ஆட்டம். என்ன பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் கல்யாணமாக பண்ண போறீங்க?
மல்லு வேட்டி மைனர்.
ஐயோ மைனர் மூஞ்ச பாரு. சரி சரி அம்மா, என்னை எதுக்கு இங்கே வர சொன்னீங்க அதை சொல்லுங்க.
மணி 12:05 ஆச்சு,
ம்.
லவ் பண்ணலான் தான்.
ஓஹோ, லவ் பண்றதுக்கு டைம் போட்டு வர சொல்றீங்களா சாரு?
12 மணிக்கு மேலே தான் நல்ல நேரம்.
சரி சரி. சாருக்கு ஏதோ ஒரு நல்ல மூடில் இருப்பீங்களாட்டிருக்கு. சரி சரி வாங்க போய் உங்கள் ஆசை ஏன் கெடுப்பானா லவ்வே பண்ணலாம். லவ்வாவது ஒழுங்காக பண்ணுவீங்களா இல்லை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டே நின்னீங்களே அப்படியே நிற்பீங்களா?
இல்லை இப்போ நீ கொஞ்சம் கற்றுக் கொடுத்துட்டு இல்லை, 1ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டேன்.
ஆ சரி வாங்க போகலாம்.
ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், ஏன் செவத்த மச்சான்.
என்ன உள்ள சொல்லு உள்ள அடி சொல்லு உள்ள,
ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், ஏன் செவத்த மச்சான்.
என்ன உள்ள சொல்லு உள்ள என்ன சொல்லு உள்ள.
ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக, தினம் ஒன்ன ரெண்டா சொல்லி பேசுறாக. நம்ம ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக, ஒன்ன ரெண்டா சொல்லி பேசுறாக.
ஏ சின்ன புள்ள செவத்த உள்ள அடி செவத்த உள்ள, யாரு யாரு என்ன பேசுனாக அடி என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாக.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான்.
இங்க யாரு யாரு என்ன பேசுனாக அடி என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாக.
ஆசை மச்சான், அழகு மச்சான்,
என்ன உள்ள சொல்லு என்ன சொல்லு உள்ள.
என் அழகு மச்சான். ஆண்டிப்பட்டி அனிதா யாரு மச்சான்? இது அக்கம் பக்கம் பேசும் பேச்சு மச்சான்.
அத்தை உள்ள அழகு உள்ள என் அழகு உள்ள.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான்.
ஆண்டிப்பட்டி அனிதா அக்கா பொண்ணு, அவ அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் சின்ன பொண்ணு.
ஓ செல்ல மச்சான், நல்ல மச்சான், ரொம்ப நல்ல மச்சான்.
என்ன உள்ள சொல்லு உள்ள, அடி சொல்லு உள்ள.
செல்போனில பார்த்தேன் பேரு மச்சான், அந்த சிறுக்கி மாவ சத்தியா யாரு மச்சான்?
ஓ கட்ட உள்ள கருத்த உள்ள முடி கருத்த உள்ள, சத்தியமா சொல்லுறேன் கேளு உள்ள, அந்த சத்தியாதான் என் உயிர் தோழம் உள்ள.
என்ன மச்சான் ஏய் சொல்லு மச்சான். நேச மச்சான், பாச மச்சான், என் பாச மச்சான்.
என்ன உள்ள சொல்லு உள்ள, அடி சொல்லு உள்ள.
தூங்கையிலும் தேவின்னு சொல்லுறீங்க, என்ன ஏங்க வச்சு என் மச்சான் கொல்லுறீங்க.
மாமன் உள்ள மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள கருமாரி.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான்.